அத்தை அத்தை மாமி அத்தை அப்பங்கூட பிறந்தவளே, அத்தை அத்தை மாமி அத்தை அப்பங்கூட பிறந்தவளே, மூத்த மகளை கொடுத்தா நான் குஷ்பு போல வச்சுக்குவேன், சின்ன மகளை கொடுத்தா நான் சிலுக்கு போல வச்சுக்குவேன். நீ மட்டும் சரின்னு சொன்னா ரெண்டு மகளையும் கட்டிக்கிறேன், நீ மட்டும் சரின்னு சொன்னா ரெண்டு மகளையும் கட்டிக்கிறேன். அத்தை பத்த கண்ணு பஞ்சு மெத்த போல பொண்ணு, அத்தை பத்த கண்ணு பஞ்சு மெத்த போல பொண்ணு, பொண்ணுனா பொண்ணு நீ சமஞ்ச வாழ கண்ணு, பொண்ணுனா பொண்ணு நீ சமஞ்ச வாழ கண்ணு. அத்தை அத்தை மாமி அத்தை அனாவுக்கு ரெண்டு கீரை கத்த, அத்தை அத்தை கீரை கத்த அனாவுக்கு ரெண்டு கோயில கத்த, பஞ்சனையும் வேணா பஞ்சாங்கம் பார்க்க வேணா, நாளும் குறிக்க வேணா ஒரு நட்சத்திரம் பார்க்க வேணா. அத்தை பெத்த சின்ன குட்டி ஆசை வந்த மேல முட்டி, அத்தை பெத்த சின்ன குட்டி ஆசை வந்த மேல முட்டி, நீ நானு ஒண்ணு ஓ அத்தை வாயில மண்ணு, அத்தை பெத்த கண்ணு பஞ்சு மெத்த போல பொண்ணு, நீ நானு ஒண்ணு ஓ அத்தை வாயில மண்ணு, அத்தை பெத்த கண்ணு பஞ்சு மெத்த போல பொண்ணு. அத்தை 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 நத்த சத்தாங்குளம் வத்து மத்த அறுத்து போட்டு சமைக்க சொன்னா பத்த இல்லைன்னா தேங்காய் பத்த, எலு கொலக்கட்டை செஞ்சு தருவோம் இலை எவளுக்கு ஈடாகுமா, வஜ்ரம பலு வெஞ்சன வைக்கும் மூத்த வேலைக்கு ஈடாகுமா. நீ மட்டும் சரின்னு சொன்னா ரெண்டு மகளையும் கட்டிக்கிறேன், நீ மட்டும் சரின்னு சொன்னா ரெண்டு மகளையும் கட்டிக்கிறேன். மாமாருக்கு மணி இல்லையா பள்ளி பன இல்லையா, நடிக்கிற தயப்பு நாலு பொண்டாட்டி கூட நல்லா இல்லையா. மாமாருக்கு மணி இல்லையா பள்ளி பன இல்லையா, நடிக்கிற தயப்பு நாலு பொண்டாட்டி கூட நல்லா இல்லையா. அத்தை ஏலே அத்தை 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 சொத்து அத்தை சொத்து ஒண்ணும் வேணாம் அத்தை, கத்த கத்த பணம் இருக்கு மெத்த வீடும் எனக்கு இருக்கு, கல்லு குடிக்க மாட்டேன் நான் சுருட்டு குடிக்க மாட்டேன், சீட்டும் ஆட மாட்டேன் பொண்ண சிலுக்கு போல வச்சுக்குவேன். நீ மட்டும் ஒத்துக்கல நான் மூத்த வேலை மட்டும் கட்டிக்கிறேன், மூத்த வேலை தாஜா பண்ணி சின்ன வேலை நான் வச்சுக்குவேன். ஏற வந்து நின்னாலும் என் அழகு கீடாகுமா, என்னை விட்டு பிரிந்து போக பொண்ணுகளுக்கு முடியுமா? ஏற வந்து நின்னாலும் என் அழகு கீடாகுமா, என்னை விட்டு பிரிஞ்சு போக பொண்ணுகளுக்கு முடியுமா?